ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி இரண்டு. த்வம் சர்வலோகஸ்ய சுக்ருத் பிரிய ஈஸ்வரோ ஹி ஆத்மா குருர் ஞானம் அபீஷ்ட சித்திஹி ததாபி லோகோ ந பவந்தம் அந்ததீர் ஜானாதி சந்தம் ஹிருதி பத்த காமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் எனது அன்புள்ள பெருமானாகிய தாங்கள், சர்வலோகஸ்ய அனைத்து லோகங்கள் மற்றும் அவற்றில் வசிப்பவர்களின், சுஹ்ருத் நலத்தில் அக்கறை கொண்ட உற்ற நண்பர், பிரிய மிகவும் பிரியமானவர், ஈஸ்வர பரம ஆளுநர், ஹி மேலும், ஆத்மா பரமாத்மா, குரு பரமகுரு, ஞானம் பரம ஞானம், அபீஷ்ட சித்தி எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவர், ததாபி இருந்தாலும், லோக நண்பர்கள், ந இல்லை, பவந்தம் தங்களை, அந்ததி குருட்டு புத்தியின் காரணத்தால், ஜானாதி அறிய முடியும், சந்தம் உள்ள, ஹிருதி அவனுடைய இதயத்தில், பத்த காம பௌதிக சிற்றின்ப ஆசைகளால் தடுமாற்றம் அடைந்திருப்பதால். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, தாங்கள் எல்லோருடைய நலத்திலும் அக்கறை கொண்ட மிகச்சிறந்த நண்பரும் பரம ஆளுநரும் பரமாத்மாவும் பரம போதகரும் உன்னத அறிவை வழங்குபவரும் மற்றும் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவரும் ஆவீர். ஆனால் மூடர்களின் இதயங்களிலும் தாங்கள் இருந்த போதிலும் அவர்களுடைய இதயத்திலுள்ள சிற்றின்ப ஆசைகளின் காரணத்தால் தங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முட்டாள்தனத்திற்குரிய காரணம் இங்கு விவரிக்கப்படுகிறது. இந்த ஜட உலகத்திலுள்ள பந்தப்பட்ட ஆத்மா பௌதீகமான சிற்றின்ப ஆசைகள் நிறைந்தவனாக இருக்கிறான். இதனால் பகவான் எல்லோருடைய இதயங்களிலும் இருந்த போதிலும் ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷ ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி என்று பகவான் கூறுகிறார். அதாவது நான் எல்லோர் இதயத்திலும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். இருந்தாலும் பரமபுருஷ பகவானை சிற்றின்ப ஆசைகள் நிறைந்தவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உள்ளிருந்தும் புறமிருந்தும் அனைவருக்கும் உபதேசிக்க பகவான் கிருஷ்ணர் தயாராக இருக்கிறார். பகவான் மேலும் பகவத்கீதையில் இவ்வாறு கூறுகிறார், ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. அதாவது எதை செய்வதால் பகவானிடம் நாம் திரும்பிச் செல்ல முடியுமோ அந்த பக்தி தொண்டை பற்றிய உபதேசங்களை பகவானால் நமக்கு அளிக்க முடியும். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக மக்கள் இந்த பக்தி தொண்டை மேற்கொள்வது இல்லை. பகவான் கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் இருப்பதால் பகவானிடம் திரும்பிச் செல்வதை பற்றிய முழு உபதேசங்களையும் அவரால் தர முடியும். ஆனால் சிற்றின்ப ஆசைகளின் காரணத்தால் ஒருவன் பகவானுக்கு தொண்டு செய்யாமல் பௌதீக செயல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். இதனால் பகவானுடைய உபதேசங்களை பெறும் வாய்ப்பை அவன் இழந்து விடுகிறான். மனக்கற்பனையால் நான் உடலல்ல, அழியாத ஆத்மா என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபட்டால் அல்லாது வாழ்வின் உண்மையான லட்சியம் ஒருபோதும் நிறைவேறாது. பகவானுடைய உலகத்திற்கு திரும்பிச் சென்று பரமபுருஷ பகவானுடன் ஒன்றாக வாழ்ந்து அவருடன் ஆடிப்பாடி உண்டு மகிழ்வதுதான் வாழ்வின் உண்மையான நோக்கமாகும். இவை பலவகைப்பட்ட ஆன்மீக சூழ்நிலைகளில் அனுபவிக்கப்படும் ஆன்மீக இன்பத்திற்குரிய சில விஷயங்களாகும். பிரம்மபூத நிலைக்கு ஒருவன் வந்து கற்பனையான அறிவினால் அவனுடைய ஆன்மீக ஸ்வரூபத்தை அறியலாம் என்றாலும் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளாமல் அவனால் ஆன்மீக வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. இது அபீஷ்ட சித்தி என்னும் வார்த்தைகளால் இங்கு குறிப்பிடப்படுகிறது. பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதால் மட்டுமே வாழ்வின் உன் முடிவான லட்சியத்தை ஒருவரால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதன் பிறகு ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி போவதற்குரிய சரியான உபதேசங்களை பகவான் கிருஷ்ணர் ஒருவருக்கு அருள் செய்வார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.